பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்ன யூனுஸ லமினல் முர்சலீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ரசூல்மார்களில் ஒருவராக இருக்கிறார். இது அபக இலல் ஃபுல்கில் மஷ்ஹூன், நிரப்பப்பட்ட கப்பலின் பக்கமாக அவர் ஒளிந்தோடிய போது ஃபசாஹமா, அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டார்கள். ஃபகான மினல் முதுஹதீன், எனவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோல்வியடைந்தவர்களில் ஒருவராய் ஆகிவிட்டார். எனவே ஃபல்தகமஹுல் ஹூத்து வஹுவ முலீம், அவர் பழிக்கப்பட்டவராக இருந்த நிலையிலே ஒரு மீன் அவரை விழுங்கிட்டு, ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹ் செய்யக்கூடியவராக இல்லாமல் மட்டும் இருந்திருந்தால் லலபிஸ ஃபி பத்னிஹி இலா யௌமி யுபாசுன், எழுப்பப்படக்கூடிய மறுமை நாள் வரையிலும் அந்த மீன் வயிற்றிலேயே அவர் தங்கி இருந்திருப்பார். ஃபனபதுனாஹு பில் அராயி வஹுவ சகீம், அவர் நோயுற்ற நிலையிலே வெட்ட வெளியிலே அவரை நாம் எரிந்தோம். வம்பத்னா அலைஹி ஷஜரத்தம் மின் யகுத்தீன், அவர் மீது சுரக்காயினுடைய கொடியை நாம் முளைய வைத்தோம். வார்சல்நாஹு இலா மியத்தி அல்ஃபின் அவ் யஸீதுன், வார்சல்நாஹு இலா மியத்தி அல்ஃபின் அவ் யஸீதுன், 100,000 அல்லது அதற்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் பக்கமாக அவரை நாம் அனுப்பினோம். ஃபஆமனு, அவர்கள் ஈமான் கொண்டார்கள். எனவே ஃபமத்தஅனாஹும் இலா ஹீன், ஒரு காலம் வரையிலும் அவர்களை நாம் சுகம் அனுபவிக்க வைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா பேசுகிறான். இந்த ஆயத்துகளிலே ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சரித்திரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். ஏற்கனவே ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சரித்திரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து யூனுஸிலே அல்லாஹ் பேசியிருக்கிறான். அந்த இடத்திலேயும் உங்களுக்கு நான் விளக்கங்கள் சொல்லியிருக்கிறேன். புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளிலே இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், எந்த ஒரு அடியானுக்கும் தகுதி கிடையாது அவன் யூனுஸ் இப்னு மத்தாவை விட நான் சிறந்தவன் என்று சொல்லுவதற்கு எந்த அடியானுக்கும் தகுதி கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யூனுஸ் இப்னு மத்தா என்று அவரை சொல்லப்படுகிறதே, இந்த மத்தா யாரு? அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாக இருக்கலாம் அல்லது தந்தையாக இருக்கலாம். யாருங்கிறது சரியா தெரியலை. ஒன்று மத்தாங்கிறது அத்தாவா இருக்கலாம், இல்லை அம்மாவா இருக்கலாம், ரெண்டுல ஏதோ ஒன்று. ஆக மொத்தத்தில் ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்ணாங்க, ஓடி போய் சரக்குகள் ஏற்றப்பட்ட ஒரு கப்பல், அதில் நிறைய பொருள்கள், காசு பணங்கள், நிறைய மக்கள் எல்லாம் ஏறி இருந்தாங்க. அந்த கப்பலில் போயிட்டு இவரும் ஏறிட்டார்.
ஏறினதுக்கு அப்புறமேல அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தார்கள். அதில் இவர் தோல்வி அடைந்தார். அதாவது அந்த சீட்டில் இவர்தான், இவருடைய பெயர் தான் வருது. அந்த கப்பல் புறப்பட ஆரம்பித்தது. புறப்பட ஆரம்பித்த உடனே நாலா புறங்களில் இருந்தும் அலைகள் வந்தது. பயங்கரமான புயலும் ஏற்பட்டது, சீற்றம் ஏற்பட்டது. எல்லாருக்கும் மவுத்து கண்ணுக்கு முன்னாலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கப்பல் மூழ்கி விடுமோ என்ற பயம் அவர்களுக்குள்ளாரே வர ஆரம்பித்து விட்டது. ஸோ அதனால கப்பல் தள்ளாடுறதை பார்த்துட்டு எல்லாம் அவங்களுக்குள்ளார பேசிக்கொண்டார்கள், சீட்டு குலுக்கி போடுங்க ஐயா, யார் பேர் வருதோ அவரை தூக்கி கடல்ல வீசி போடுவோம், மற்றவங்க உசுராவது தப்பிக்கட்டும் அப்படி சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணார்கள். இந்த கப்பலுடைய தத்தளிப்பு நிற்கட்டும், புயல்ல இருந்து இந்த கப்பல் அப்பத்தான் தப்பிக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி அவங்க பேசிக்கொண்டார்கள். 3 தடவை சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கப்பட்டது. 3 தடவையுமே அல்லாஹ்வினுடைய பிரியமான நபி, பிரியமான பயகம்பர் ஹஜ்ரத் யூனுஸ் இப்னு மத்தா அவர்களுடைய பேர் தான் அந்த சீட்டில் 3 வாட்டியும் வந்துச்சு. அந்த கப்பலிலே பயணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவங்க யூனுஸ் இப்னு மத்தா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தண்ணியில, கடல் தண்ணியில தூக்கி வீசுவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனா என்ன பண்ணுவாங்க, சீட்டு குலுக்கி போட்டா 3 வாட்டி எடுக்கிறாங்க. ஒரு வாட்டி குலுக்கி போட்டு எடுத்தாங்க யூனுஸ் இப்னு மத்தா, செல்லாது செல்லாது, இன்னொரு வாட்டி போடு அப்படின்னாங்க. இந்த சின்ன பிள்ளைய பண்றாங்கல்ல அந்த மாதிரி. மறுபடியும் எடுத்தா மறுபடியும் யூனுஸ் இப்னு மத்தா, செல்லாது செல்லாதுன்னு சொல்லி மறுபடியும் போட்டாங்க. 3 வாட்டி யூனுஸ் இப்னு மத்தாவுடைய பேர் தான் வந்தது. பிறகு அவங்க என்னதான் பண்ணுவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு மனசு இல்லை ஹஜ்ரத் யூனுஸ் இப்னு மத்தா அலைஹிஸ்ஸலாமை தூக்கி கடல் தண்ணீரை வீசுவதற்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிற வரைக்கும் பார்த்தாங்க, இவங்க நம்மளை தூக்கி போட மாட்டாங்க, இனி நம்ம தான் அடுத்தவங்க உசுரை காப்பாற்றணும்னா குதிச்சாகணும் அப்படின்னு தன்னுடைய ஆடைகளை இறக்கிவிட்டு அவங்க மக்கள் தடுக்கிறாங்க, நானாங்க குதிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அட போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடலிலே குதித்தார். கடலிலே குதித்தால் அல்லாஹ் அதே நேரத்திலே ஆள் கடலிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மீன், பஹரே அஹ்தரிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மீன், அந்த மீனுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கட்டளையிட்டான். உடனே அந்த மீன் கடல் தண்ணீரை கிழித்து கொண்டு ராக்கெட் மாதிரி அது அப்படியே வருது. கடல் தண்ணீரை கிழித்து கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இப்படி கப்பல்ல இருந்து குதிக்கிறாங்க. அந்த மீன் குதிச்சு வந்து வாயை திறந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரே விழுங்காக விழுங்கி கொண்டு சென்றது.
அதுவும் அல்லாஹ் அந்த மீனுக்கு எப்படி கட்டளையிட்டான் அப்படின்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய உடம்பிலே காயம் ஏற்படக்கூடாது, எலும்பு நொறுங்கக்கூடாது. அதே மாதிரி தான் லபக்குன்னு முழுங்கி அப்படியே உள்ள போயிட்டார் அவர், முடிஞ்சு போச்சு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய உடம்பில காயம் ஏற்படவில்லை, அவருடைய எலும்புகள் நொறுங்கவில்லை. அது அப்படியே லபக்குன்னு முழுங்கிட்டு அது மீன், அந்த மீன் முழுங்கின மீன் அது அல்லாஹ்வுடைய பயகம்பரை வயிற்றுக்குள்ளார வாங்கிக்கிட்டு அது பாட்டுக்கு ஜாலியாக கடலுக்குள்ளார சுத்துது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டு மீனுடைய வயிற்றுக்குள்ளார முழுமையாக போனதுக்கு அப்புறமேல அவர் கண்ணை திறந்து பார்க்குறாரு. பார்த்தா சரி மௌத்தா போயிட்டோம் போல இருக்குது, ஏதோ ஒரு உலகத்துல கிடக்கிறோம் அப்படி சொல்லிட்டு கை கால் ஆட்டுறாரு, கை கால் ஆடுது. அப்பா அவரு சரி இன்னும் நம்ம மௌத்தா போகல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீன் வயிற்றுக்குள்ளாரையே தொழுக ஆரம்பித்து விட்டார். தொழுதார். இந்த ஆயத்து இருக்குதே, பலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஸ்பீஹ் செய்யாமல் மட்டும் இருந்திருந்தால் அப்படின்னு அந்த ஒரு ஆயத்து இருக்குது. இதுக்கு உலமாக்கள் நிறைய தர்ஜுமா செய்கிறாங்க. அதுல ஒரு தர்ஜுமா இதுதான், அவர் தொழுகாமல் இருந்திருந்தால் மீன் வயிற்றுக்குள்ளார அவர் தொழுதார் அப்படின்னு சொல்லி இப்படி உலமாக்களில சில உலமா பெருமக்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். அவர் மீன் வயிற்றுக்குள்ளாரையே தொழுதார். அல்லாஹ் தாலா இடத்துல சொன்னார், ஏ பர்வர்திகார் அல்லாவே படைத்த ரப்பே, நான் இந்த மீனுடைய வயிற்றை மஸ்ஜிதாக ஆக்கிவிட்டேன். துனியாவுல யாருமே மீனுடைய வயிற்றை மஸ்ஜிதாக ஆக்கியிருக்க மாட்டான். ஆனால் நான் இந்த மீனுடைய வயிற்றை மஸ்ஜிதாக ஆக்கிவிட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி யூனுஸ் இப்னு மத்தா அவர்கள் கூறினார். 3 நாள்னு சொல்றாங்க, 7 நாள்னு சொல்றாங்க, 40 நாள்னு சொல்றாங்க, இல்லை ஒரு நாள்னு சொல்றாங்க, இல்லை ஒரு நாளை விட கம்மின்னு சொல்றாங்க, இல்லை ஒரு இரவுன்னு சொல்றாங்க. மீன் வயிற்றுக்குள்ளார யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. எவ்வளோங்கிறது தெரியல, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் ஹஜ்ரத் யூனுஸ் இப்னு மத்தா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீன் வயிற்றுக்குள்ளாரே இருந்தார்கள். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யாமல் இருந்திருந்தால், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், யூனுஸ் இப்னு மத்தா அவர்கள் தஸ்பீஹ் செய்யாமல் மட்டும் இருந்திருந்தால், அதாவது இதுக்கு உலமாக்கள் இன்னொரு விளக்கமும் சொல்றாங்க. என்ன விளக்கம்னு சொன்னா, அவர் சந்தோஷமாக அவர் இருந்த காலங்களிலே, நிம்மதியாக ராகத்தாக இருந்த காலங்களிலே அவர் நன்மை செய்பவராக இல்லாமல் மட்டும் இருந்திருந்தால் அப்படிங்கிற அர்த்தமும் உலமாக்கள் செய்கிறாங்க.
அது சம்பந்தமான ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் வரும். அது நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுவேன். இதுக்கு இப்படியும் விளக்கங்கள் உலமா பெருமக்கள் சொல்லுகிறார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய ஹதீஸில் இருக்கிறது, மனிதன் இருக்கிறானே நல்லா இருக்கிற காலத்துல அல்லாஹ்வை வணங்கணும். வசதி வாய்ப்பா சௌகரியமா இருக்கிற நேரத்துல அவன் அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ் தாலா இடத்துல துவா செய்து மன்றாடக்கூடியவனாக இருக்கணும். அப்பத்தான் அவன் கஷ்டப்படுற காலத்துல அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்வான். நம்ம என்ன பண்றோம்? நல்லா இருக்கும்போது அல்லாஹ்வை நினைக்கிறது இல்லை, கஷ்டப்படுற நேரத்துல அல்லாஹ் அல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் ஒன்றும் கேட்க மாட்டான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுடைய ஹதீஸ்ல இருக்குது, சௌகரியமா இருக்கிற காலத்துல அல்லாஹ்வை இபாதத்து செய்யுங்க, அல்லாஹ் தாலா இருக்கிறானே. கஷ்ட காலங்களிலே நிம்மதி இல்லாம நீங்க இருக்கிற காலங்களிலே அல்லாஹ் தாலா இருக்கிறானே, உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல என்ன கூறுகிறான் அப்படின்னா, இப்னு அப்பாஸ் சொல்லுகிறார், பலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் அப்படின்னு சொன்னா, அகரியே பபந்தே நமாஸ் நஹோத்தே, இவர் ஒழுங்கா தொழுகிறவராக மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா மீன் வயிற்றுக்குள்ளாரையே இருந்திருக்கிற வேண்டியதுதான். தொழுகையாளியை அல்லாஹ் கஷ்டப்படுத்த மாட்டான். ஏதாவது கஷ்டம் வரும், வராமல்லாம் இருக்காது. ஆனா அந்த கஷ்டம் வந்ததும் தெரியாது, போறதும் தெரியாது. அல்லாஹ் தாலா லேசாக்கி விடுவான். அதைத்தான் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்றாங்க. ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன். நிறைய விளக்கங்கள் உலமாக்கள் சொல்றாங்க. அதுல ஒரு விளக்கம், மீன் வயிற்றுக்குள்ளார அவர் தொழுகாமல் இருந்திருந்தால் அப்படிங்கிற விளக்கமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மீன் வயிற்றுக்குள்ளாரே ஹஜ்ரத் யூனுஸ் இப்னு மத்தா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த தஸ்பீஹை அவர் செய்யாமல் இருந்திருந்தால் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் குர்ஆன் ஷரீஃபிலே இன்னொரு ஆயத்திலேயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூனுஸ்ல அல்லாஹ் தஆலா அதை சொல்லி காட்டுகின்றான். அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமின் வயிற்றுக்குள்ளார தஸ்பீஹ் ஓதினார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, ஃபனஜ்ஜைனாஹு, அவருடைய துவாவை கபூல் செய்து எந்த கஷ்டத்திலே அவர் இருந்தாரோ அந்த கஷ்டத்திலே இருந்து அல்லாஹ் தஆலா அவரை காப்பாற்றினான். இதே போலதான் வகதாலிக நுஞ்சில் மூமினீன், இதே மாதிரிதான் மூமின்களை நாம் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த ஆயத்துல அப்படியே சொல்றான் பாருங்க. ஃபலௌலா அன்னஹு கான மினல் அவர் தஸ்பீஹ் செய்யக்கூடியவராக இல்லாமல் மட்டும் இருந்திருந்தால் மீன் வயிற்றுக்குள்ளேயே லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாஸூன், எழுப்பப்படக்கூடிய கியாமத் நாள் வரையிலும் மீன் வயிற்றுக்குள்ளேயே அவர் தங்கி இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகின்றான். பிறகு ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ளால இருந்து வெளியில வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.